Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா தாரிஸ் ரிலீஸ் ஆகி இப்போ அமேசான் பிரைம்ல இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் தணல். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோவான அதர்வாவுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கான்ஸ்டபிள் ஜாப் கிடைக்குது. அவரு ஜாப் ஜாயின் பண்ண வேண்டிய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஃபர்ஸ்ட் நாள் ஜாயின் பண்றாரு. அதே டேல இன்னும் அஞ்சு நியூவா கான்ஸ்டபிள்ஸ் ஜாயின் ஆகுறாங்க. மொத்தமா ஆறு பேர் ஒரே நாள்ல அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஜாயின் ஆகுறாங்க. ஜாயின் ஆன பிறகு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அங்க சும்மா உட்காந்துருக்காங்க. இதை பாக்குற இன்ஸ்பெக்டர் சும்மா தான் உட்காந்துருக்கீங்க, நீங்க அப்படியே நைட் பேட்ரோல் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவங்களும் வாக்கிங் மாதிரி நைட் பேட்ரோல் போக ஆரம்பிக்கிறாங்க. போறப்ப தற்செயலா சந்தேகப்படுற மாரி ஒரு ஆளை பாக்குறாங்க. அவனும் இவங்களை பார்த்ததும் வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். அவனை துரத்திட்டு இவங்க ஆறு பேரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச தூரம் ஓடின பிறகு வந்த வழி எது, எப்படி வெளியில போறதுங்கிற லெவலுக்கு தெரியாத மாதிரி ஒரு இடத்துல இவங்க எல்லாம் மாட்டிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு ட்ராப் மாதிரி இருக்கு. அது வில்லனோட ஏரியா. இவங்கள பாக்குற வில்லன் இவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, இவங்க ஆறு பேரும் அந்த ஏரியா விட்டு வெளியில தப்பிச்சு வந்தாங்களா இல்லையா, வில்லனோட மோட்டிவ் என்ன, எதுக்கு இவங்களெல்லாம் அட்டாக் பண்றான், இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் தணல். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே சூப்பரா பரபரப்பா கொண்டு போயிருந்தாங்க. பட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளேல டோட்டலா சொதப்பிட்டாங்க. நிறைய விஷயங்களை ப்ராப்பரா கொண்டு வராம நிறைய சொதப்பலா தான் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே இருந்துச்சு. இந்த படம் இப்ப அமேசான் பிரைம் ஓடிடில இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.